இரட்டைக்குளம் ஊத்துமலை கால்வாய் திட்டம் என்ன ஆச்சு? முதல்வர் பங்கேற்ற அரசு விழாவை புறக்கணித்த விவசாயிகள். Tenkasi அரசு விழாவில் கடைசி நேர பரபரப்பு. முதல்வர் Stalin ஷாக். ஓட்டு கேட்டு வருவோருக்கு கருப்பு கொடி ரெடியா இருக்கு. தமிழக முதல்வர் Stalin இன்று Tenkasi ஆயக்குடி செல்லும் சாலையில் உள்ள அனந்தபுரம் மைதானத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் பங்கேற்று பல்வேறு நல உதவிகளை பயனாளிகளுக்கு வழங்கினார். விழாவில் திமுகவின் தேர்தல் வாக்குறுதியான இரட்டைக்குளம் ஊத்துமலை கால்வாய் திட்டம் குறித்து முதல்வர் விழாவில் பேசுவார் என விவசாயிகள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்தனர். விழாவில் எந்த ஒரு அறிவிப்பு குறித்தும் முதல்வர் பேசாததால் அரசு விழாவில் கலந்து கொண்ட விவசாயிகள் விழாவை புறக்கணித்து வெளிநடப்பு செய்தனர். இருபது கிராமங்களை சேர்ந்த விவசாயிகள் தேர்தல் புறக்கணிப்பில் ஈடுபடுவதோடு மட்டுமல்லாமல் ஓட்டு கேட்டு வருபவர்களுக்கு எதிராக கருப்பு கொடி காட்டுவோம் என ஆவேசமடைந்தனர்.
Tenkasi மாவட்டத்துக்கு தமிழக முதல்வர் இன்னைக்கு வந்து இப்போ நலத்திட்டங்கள் வழங்குறதுக்கு இன்னைக்கு வந்திருந்தாங்க. எங்களுடைய கோரிக்கை வந்து பிரதானமாக உள்ள கோரிக்கை இரட்டைக்குளம் கால்வாய் திட்டத்தை வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்கன்னு சொல்லி எங்கள் சட்டமன்ற Tenkasi சட்டமன்ற உறுப்பினர் பழனிநாடார் அவர்களும் சொல்லியிருந்தாங்க. நாங்களும் விவசாயிகளும் சேர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் தலைமை கழகத்துக்கும் தகவல் மனு கொடுத்துருந்தோம். அதனால இன்னைக்கு இரட்டைக்குளம் கால்வாய் திட்டத்தை அறிவிப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த அறிவிப்பு பொய்யாக போயிட்டது என்று எங்கள் விவசாயிகள்லாம் மன வருத்தத்தோட இன்னைக்கு வெளியே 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 வந்துட்டோம் கூட்டத்தை விட்டு. ஐயா, அறிவு எங்கள் கிட்ட வீராணத்துக்கு தெற்க மானூர் கால்வாய் வரைக்கும் இன்னைக்கு மழையே பெய்யல. கால்வாயில் வந்து குற்றாலம் மழை பெஞ்சு, மேற்கு தொடர்ச்சியில் மழை பெஞ்சு குளங்கள்லாம் முழு கொள்ளளவு பெருகிடுது. ஆனால் சுரண்டைக்கு கீழ்புறம் இரட்டைக்குளம் கால்வாய் திட்டம் கால்வாய் நிறைவேறாம ஊத்துமலை பெரியகுளம் வரைக்கும் எந்த குளமும் பெருகக்கூட இல்லை, வெட்டுக்கிழங்கு கூட பெருகலை. நாற்று நெல் நாற்று படவக்கூடிய பட நெல் நாற்று பாவக்கூடிய தண்ணி இல்லை. கிணத்துல நீர் மட்டம், நிலத்தடி நீர் மட்டம் குறைஞ்சிருச்சு. ஆகையினால நாங்கள் இரட்டைக்குளம் கால்வாய் திட்டத்தை தமிழக முதல்வர் அறிவிப்பார் என்று எதிர்பார்த்திருந்தோம்.
ஆவலோடு வந்தோம்.
ஆவலோடு வந்தோம். ஆவ எங்கள் எங்களுக்கு எங்கள் எங்களுக்கு ஏமாற்றம் தான் கிடைத்தது.
ஆவலில் எங்கள் ஏமாற்றம் தான் மிஞ்சது.
இரட்டைக்குளம் கால்வாய் திட்டம் நிறைவே நிறைவேற்றாத பொருட்டு வரும் தேர்தலில்
பதினாலு கிராமம்
பதினஞ்சு இருபது கிராமங்களும் சேர்ந்து நாங்கள் புறக்கணிக்கிறோம், தேர்தலை புறக்கணிக்கிறோம் என்று நாங்கள் விவசாயிகள் சங்க விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
புறக்கணிக்கிறோம். கருப்பு கொடி கட்டுவோம்.